உலகத்திலேயே இதுதான் வந்து முதன் முதலாக ஒரு தீவிரவாத இயக்கத்தின் மீது ஒரு ஸ்ட்ரைக், அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், வெளியிலிருந்து நம்முடைய ஒரு நாட்டிலிருந்து எல்லையை கடக்காமல் அவர்களுடைய இடத்தை அழித்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் அப்படின்னு பார்க்கலாம். எந்த மதம், எந்த இனம், எந்த ஜாதி, எந்த பிரிவு, எந்த இடத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா காஸ்ட், கிரீடு, ரீஜன், ரிலீஜன் அதுவும் இந்திய இராணுவத்தில் கிடையாது. பெண்களுடைய கணவர்களை நிற்க வச்சு நீங்க வந்து இனப்பாகுபாடு செய்து இந்துவா என்று கேட்டு வந்து கொன்னீர்கள். அந்த இடத்துல வந்து இதை சொல்றதுன்னு நீ போயிட்டு உன்னுடைய மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மோடி அதற்கான பதிலே அந்த பெண்களை வைத்தே கொடுத்து விட்டார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு நாடும் உடனடியா வந்து இந்த நாட்டுக்கு சப்போர்ட் கொடுக்க, டைரக்ட் சப்போர்ட் கொடுக்குற நாடுகளை தவிர எந்த நாடும் வந்து உடனடியா எந்த ஒரு இதையும் வந்து சொல்லாது. ஒரு நியூட்ரலான ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க. நேரடியா மோதணும்னு அவ்வளவு பெரிய நாடு நம்மளுடைய வந்து ஃபயர் இண்டெக்ஸ்ல வந்து மூணாவதுல இருக்காங்க, நம்ம ஃபயர் இண்டெக்ஸ்ல நாலாவதுல தான் இருக்கோம். அவர்கள் மிக வலிமையான ஃபயர் இண்டெக்ஸ் அப்படிங்கலாம் இருக்கும் பொழுது நம்மளை தாக்கி இருக்கலாமே அவங்க. நம்மளை தாக்காம ஏன் வந்து போனாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், போர் என்று வந்தால் இந்தியாவை வந்து தாக்கு பிடிக்க முடியாது, மிகப்பெரிய ஒரு பேரழிவை அவர்கள் வந்து பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அந்த ப்ரொபகண்டா பார்ட்ல இறங்கியிருக்காங்க. ஸோ அவர்கள் தன்னுடைய ஆயுதம் வந்து உலகத்துல இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு.
Okay.
இப்போ இருபத்தி நாலு மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கோம். ஒரு மிசைலை கூட அதை டிடெக்ட் பண்ணல அவங்களுடைய எக்யூப்மெண்ட். ஒரு மிசைலை கூட அவங்களால இன்டர் இன்டர்செப்ட் பண்ண முடியல. நம்ம அமைச்ச இருபத்தி நாலு மிசைலும் கரெக்டா போய் அந்த டார்கெட்டை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. இந்த நம்ம எடுத்த அந்த ஒன்பது டார்கெட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு டார்கெட் எடுத்தோம், முடிச்சிட்டோம், டீப்ரீஃபிங் பண்ணிட்டோம். இப்ப நம்மளுடைய ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. இதுதான் வந்து இப்போது இப்பொழுது உடைய இந்த ஸ்டேட்மெண்ட். வான்வழி தாக்குதலால அதை முறியடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா அவங்களுடைய தரைப்படையினால முறியடிச்சிருக்கணும், இல்லைன்னா அவங்களுடைய கப்பற்படையை வச்சு அவங்க வந்து முறியடிச்சிருக்கணும். எதுவுமே இல்லாம, ஏர் டிஃபென்ஸே இல்லாம இராணுவமே வந்து செயலிழந்து இருக்கும்போது, இராணுவ தளபதி சரியான தளபதி இல்லாத பொழுது, பொருளாதாரம் இல்லாத பொழுது, திருப்பி அடிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. திருப்பி அடிச்சாங்கன்னா india மிக மோசமான ஒரு அடியை அவர்களுக்கு கொடுக்கும். அது அவர்களுக்கு தெரியும். நம்ம திருப்பி அடிச்சோடனே அதுக்கு அடுத்த அடி நம்மளால எழுந்திருக்க முடியாது அப்படின்னு தெரியும்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சிக்காக இணையத்தின் வாயிலாக இணைந்திருக்கிறார் முன்னாள் ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் மரியாதைக்குரிய திரு தியாகராஜன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய தாக்குதல், குறிப்பாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களின் மீதான தாக்குதல் அப்படிங்கிறது அனைவரையும் உலகத்தையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறதுன்னு நம்ம கட்டாயமா சொல்லலாம். குறிப்பாக அண்டை நாடுகளும் கூட அதை பத்தி கமெண்ட்ஸ் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதலை குறித்து நேற்று வந்து பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை செயலாளர் மற்றும் இரண்டு பெண் ராணுவ அதிகாரிகள் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. இந்த தாக்குதலை எப்படி நீங்க அனலைஸ் பண்றீங்க? அதே சமயம் ரெண்டு பெண் அதிகாரிகள் இதை வந்து பேசியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க sir? What is the background of this?
ஆ முதல்ல உங்களுடைய நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஆ இந்த ஒரு நிகழ்ச்சிய வந்து நீங்க உங்க நேயர்களுக்கு எடுத்துட்டு போணும்னு நீங்க கொ- கொண்டு வந்திருக்கீங்க.
நன்றி சார், நன்றி.
என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அ இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அ அந்த வார்த்தையிலேயே வந்து உணர்வுபூர்வமான அ அந்த விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்க.
Thank you sir.
அதே மாதிரி தாக்குதல் அப்படிங்கிறது வந்து அ இருபத்தைந்து நிமிடத்தில் இருபத்தி நான்கு மிசைல்களை கொண்டு ஒன்பது இடத்த அ அ அவங்க வந்து மிக துல்லியமாக துவம்சம் செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு சின்ன ஒரு இடத்த கூட விடல. அந்த ஒன்பது டார்கெட்டும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவு அழிக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த அளவு இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய டிஃபென்சஸ் இன்ஸ்டாலேஷனா இருக்கட்டும், இல்லது வந்து பார்த்தோம்னா பொதுமக்களுக்கு எதுவும் சேதம் விளைவிக்காமல், நம்மளுடைய எல்லையை தாண்டாமல், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லையே தாண்டாமல் அங்கிருந்து எல்லையிலிருந்தே நாம் நம்மளுடைய எதிரியினுடைய அந்த டார்கெட்ஸை, அங்க இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களுடைய ஹெட் குவார்டர்ஸை, அதாவது வந்து நம்ம சொல்லணும் ஜெய்ஷ் முகமது, அது மாதிரி நம்ம பார்த்தோன்னே ஹிஸ்புல் முஜாஹிதீன், எல்இடி, அது மாதிரி இருக்கக்கூடிய டார்கெட் எல்லாத்தையுமே அவருடைய ஹெட் குவார்டர்ஸ்லையும் வந்து அவங்க தகர்த்திருக்காங்க. நூத்தி இருபது கிலோமீட்டருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஹெட் குவார்டர்ஸ் எல்லாம் வந்து தகர்த்திருக்காங்க. ரொம்ப பெரிய வந்து விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு நம்ம வந்து இதை வந்து பார்க்கலாம். இது வந்து முப்படையும் ஒன்றாக சேர்ந்து திட்டமிட்டு பக்கா இன்டெலிஜென்ஸ், அதாவது வந்து முழுமையான இன்டெலிஜென்ஸை வந்து உபயோகப்படுத்தி கொண்டு முப்படையும் தாண்டி இன்டெலிஜென்ஸுடைய முக்கியமான ஒரு பார்ட்டும் இதுல இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த இன்டெலிஜென்ஸையும் உபயோகப்படுத்தி கொண்டு சர்ப்ரைஸா யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல அடிக்கிறது தான் வந்து ஒரு ஒரு நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த எதிர்பாராமல் அந்த நேரத்தில் மிக துல்லியமாக மிக குறைவான நேரத்தில் அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ள நம்ம பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல ஒரு ஐந்து இடங்கள், அப்புறம் பாகிஸ்தான்ல வந்து ஒரு நான்கு இடங்கள், ஐந்து இடங்களிலும் தொடர் தாக்குதல் ஃபென்டாஸ்டிக்கா நடத்தியிருக்காங்க. ஒரு சேதாரம் கூட இல்லாம, நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச் கூட இல்லாம, நம்மளுடைய தளவாடங்களுக்கோ நம்மளுடைய இராணுவத்திற்கோ எதுவும் இல்லாமல் மிக அழகாக வந்து முடிச்சிருக்காங்க. உலகத்திலேயே இதுதான் வந்து முதன் முதலாக ஒரு தீவிரவாத இயக்கத்தின் மீது ஒரு ஸ்ட்ரைக், அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், வெளியிலிருந்து நம்முடைய ஒரு நாட்டிலிருந்து எல்லையை கடக்காமல் அவர்களுடைய இடத்தை அழித்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு ஆபரேஷன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆபரேஷன் வந்து அந்த பெயரிடப்பட்டிருக்கிறது வந்து Operation Sindoor அப்படின்னு சொல்லிட்டு பல ஆயிரக்கணக்கான பெண்களினுடைய அந்த பொட்டை அழித்திருக்கின்றார்கள், அவருடைய கணவனை வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்த்தோன்னா இந்திய இராணுவமாக இருக்கட்டும், துணை இராணுவமாக இருக்கட்டும், இல்லைன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கிற அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய அந்த பெண்களினுடைய அந்த மனக்குமுறலுக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு ஆறுதல், ஒரு மருந்து அப்படின்னு பார்க்கலாம் இந்த Operation Sindoor அப்படிங்கிற இந்த விஷயம். உண்மையாக ஒரு இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாக, ஒரு இந்தியனாக நான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதே நிலையில் தான் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளும் அந்த ஆனந்தத்தில் திளைத்திருப்பார்கள் அப்படின்னு என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இது இருக்கு, எனக்கு எண்ணம் இருக்கின்றது.
நிச்சயமா, ஏன்னா இது பயங்கரவாத முகாம்களை அழிப்பது, பயங்கரவாதத்தை வேரறுப்பது அப்படிங்கறதுல நிச்சயமா உலகம் முழுக்க இந்தியாவோட துணை நிற்பாங்க அப்படிங்கிறத நானுமே நம்புறேன் சார். குறிப்பா நீங்க சொன்ன மாதிரி இந்த பெண்கள், பெண்களின் பொட்டை அழித்திருக்கிறார்கள், தன்னுடைய கணவனை கண் முன்னால் இழந்த பெண்கள் அங்க நம்ம பார்த்திருந்தோம். ஒரு நேவி ஆபீசர் ஒரு தேனிலவுக்காக வந்திருந்தாரு, அவரை வந்து இழந்த பெண்ணை நம்ம பார்த்திருந்தோம். ஸோ இப்படியாக தாக்குதல் நடந்ததை வந்து நம்ம யாருமே வந்து ஏற்க முடியாது. சேம் டைம் நேற்று ரெண்டு பெண்களை வைத்து அவங்க பண்ணிருக்கிறாங்கல்ல, that was actually surprising one. Actually எல்லாருக்குமே ரொம்ப வியப்பா ஆச்சரியமா இருந்தது, என்னப்பா பெண் ராணுவ அதிகாரிகள் வந்து பேசுறாங்க அப்படின்னு. அந்த மூவ் எப்படிப்பட்ட மூவ் சார் ஆக்சுவலி உங்களோட பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இந்தியாவை பொறுத்தவரை, நம்முடைய இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை ஆண் அதிகாரி பெண் அதிகாரி என்றது கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க நல்லா.
ஓகே ஓகே
எங்கள்கிட்ட வந்து இந்த பாகுபாடு, இவர்கள் பெண் வந்து ஊழியர்கள், இவர் ஆண் ஊழியர்கள், இவர் பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிற பாகுபாடு கிடையாது. இரண்டாவது பா பாகுபாடு என்னன்னா, எந்த மதம், எந்த இனம், எந்த ஜாதி, எந்த பிரிவு, எந்த இடத்திலிருந்து வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா காஸ்ட், கிரீடு, ரீஜன், ரிலீஜன் அதுவும் இந்திய இராணுவத்தில் கிடையாது. எனக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. நம்ம வந்து நிச்சயமா மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஒரு பெண் அதிகாரி இருவர் வந்து அந்த இடத்துல வந்து பிரஸ் ரிலீஸ்ல தன்னுடைய பிரசன்டேஷன், நம்ம வந்து இந்தியா எப்படி அழித்தது அந்த கூடாரங்களை அப்படின்னு இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகிற்கே அவர்கள் வந்து பறைசாற்றி இருக்கின்றார்கள், கொடுத்திருக்கின்றார்கள்.
எஸ்.
அவருடைய வந்து டிட்டர்மினேஷன், அவருடைய கான்பிடன்ஸ், அவங்க வந்து கொடுத்த விதம், அது வந்து அவர்களுடைய தெளிவையும் மன உறுதியையும் அவர்கள் வந்து நாட்டு பற்றி நாட்டின் மீது வைத்து வைத்திருக்கின்ற பற்றையும் வந்து காண்பிக்கின்றது.
ஏன்னா உலகமே பார்த்துச்சு அந்த பிரஸ் மீட்டை, உலகமே பார்த்துச்சு.
நிச்சயமாக இது நமக்கு பெருமையை. ஆமா, நிச்சயமா நிச்சயமா அது வந்து நமக்கு வந்து பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வந்து ஒன்று. இதை தாண்டி நாம் பார்க்கும் பொழுது இந்த அ ஒரு இராணுவத்தில் இருக்கின்ற ஒரு பெண் அதிகாரியாக இருக்கட்டும், ஆண் அதிகாரியாக இருக்கட்டும், இருவரும் வந்து ஒன்றா தான் வேலை செய்வாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி ஒண்ணா இருக்கும். அவர்கள் வேலை செய்கின்ற வேலை ஒண்ணா இருக்கும்.
ஓகே
ஆகையால் அந்த ஆண் என்ற பெண் அப்படிங்கிற வந்து அந்த பாகுபாடு அங்க கிடையாது. பாக்கி வேற ஒண்ணும் நான் சொல்ல விருப்பப்படல. அதையும் தாண்டி இது நமக்கு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு பெண்களை வந்து நீ வந்து பெண்களுடைய கணவர்களை நிக்க வச்சு நீங்க வந்து இனப்பாகுபாடு செய்து இந்துவா என்று கேட்டு வந்து கொன்னீர்கள். அந்த இடத்துல வந்து இதை சொல்றதுன்னு நீ போயிட்டு உன்னுடைய மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. மோடி அதற்கான பதிலே அந்த பெண்களை வைத்தே கொடுத்து விட்டார் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அது வந்து உண்மையும் கூட அப்படின்னு சொல்லலாம். ஆம், இதையும் தாண்டி ஒரு வருத்தமான ஒரு விஷயம். ஆஹ் நேற்று வந்து ஒரு நேருக்கு ஒரு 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 முக்கிய ஒரு முக்கியமான தொலைக்காட்சி ஒன்றில் வந்து உரையாடல் நடந்தது. அதுல வந்து நான் பங்கேற்றிருந்தேன். அங்கு வந்து இந்த பெண்ணினுடைய ரிலீஜனை வச்சு, பேரை வச்சு, ரிலீஜனை வச்சு அதை வந்து ஒரு அவர்களுடைய அந்த சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஆதாயம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா சீப் பாப்புலாரிட்டி அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
புரியுதுங்களா? உடனடியா அதை வந்து
இது இந்த பெண் அதிகாரிகளை வச்சு பண்றாங்களா அத?
பெண் அதிகாரிகளுடைய பெயரை வைத்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓகே, shocking.
அது மனம் வருத்தமாக எனக்கு இருந்தது. அது ஷாக்கிங். அது இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை இராணுவ வீரர்கள் தான். அதுல வந்து வீராங்கனை வீரர்கள் அப்படின்னா எல்லோருமே இராணுவ வீரர்கள்.
Yes,
அதுல ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் நாங்கள் தாண்டினவர்கள். எங்களுக்கு இருக்கிறது ஒரே மூன்று வர்ணம். அது இந்திய கொடியில் இருக்கின்ற மூணு வர்ணங்கள். india எங்களுடைய மூச்சு, எங்களுடைய உயிர் என்பது இந்த நாட்டிற்கு, இந்த நாட்டினுடைய மண்ணிற்கு. அதை தவிர்த்து எங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. ஆகையால் தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள், யாராவது வந்து பதிவிட்டிருந்தால், நிறைய பேர் பதிவிட்டிருக்கிறத என்னால் பார்க்க முடியுது, அவருடைய மதத்தை வைத்தோ இல்லை அவர்களுடைய வந்து பெயரை வைத்தோ யாராவது வந்து இதை வச்சு cheap popularity, தவறான ஒரு பாப்புலாரிட்டி, ஒரு ப்ரொபகண்டா வந்து பண்ண முற்பட்டால் நிச்சயமாக பொதுமக்களுடைய என்னுடைய பணிவான வேண்டுகோள், அவர்களுக்கு வந்து ஒரு உண்மையை வந்து சொல்லி அதற்கான சரியான விடையை அவர்களுக்கு கொடுங்கள்.
definitely wrong, definitely wrong
ஸோ அவர்கள் வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு புரிதலும் வரும், இல்லை நம்ம செய்யறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் அப்படின்னு வேண்டிக் கொள்கின்றேன்.
சார். குறிப்பா நான் வந்து இன்னைக்கு செய்தித்தாள்களை புரட்டும் போதும் சரி, உங்களுடைய பேட்டிகள் அப்படின்னு தொடர்ச்சியா பார்க்கும் போதும் சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா உலக நாடுகள் இதை வந்து உற்று கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா அப்படின்னு பல நாடுகளும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பல நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இது போர் பதற்றம் நோக்கி நகர்ந்துருமோ அப்படின்னு ஒரு கவலை கொள்றாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது, அவங்களுடைய கணிவு நமக்கு புரியுது. ஆனா குறிப்பா சீனா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் தாக்குதல் கண்டிக்கத்தக்கதுன்ற வார்த்தையை பயன்படுத்தாம வருந்தத்தக்கதுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. சோ ஜியோ பொலிட்டிக்கல் ரீதியா இதை நமக்கு எப்படி இதை அடுத்து நம்ம கொண்டு போவோம், அண்ட் மற்ற உலக நாடுகளுடைய பார்வையில இது எப்படி பாக்குறாங்க சார்?
உலக நாடுகளுடைய பார்வை அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறப்ப ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொன்னா, டிப்ளமசி, அதாவது ஒரு போருக்கு வந்து சில காரணிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவை. அந்த காரணிகள் என்ன அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இராணுவத்தினுடைய வலிமை. இராணுவம் எவ்வளவு மிகப்பெரிய வலிமையில் இருக்கின்றது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒண்ணு.
ஓகே. ம்.
இரண்டாவது நம்ம பார்த்தோம்னா, அவங்களுடைய வந்து பொருளாதாரம். அந்த அந்த வலிமையான இராணுவத்தை போருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய அந்த பொருளாதார நிலை அந்த நாட்டிற்கு இருக்கின்றதா அப்படிங்கிறது.
ம்.
மூன்றாவது நாம் பார்க்கும்பொழுது, அப்படி பொருளாதாரமும் இருந்து, அந்த அ இராணுவமும் மிக வலிமையில் இருக்கும் பொழுது, அங்கு இருக்கக்கூடிய தலைமைக்கு அந்த போருக்கு எடுத்துச் செல்லக்கூடிய அ அந்த தகுதியும், வலிமையும் இருக்கின்றதா? அப்படின்னு பார்க்கக்கூடியது மூன்றாவது.
ஓகே.
சோ அதுக்கப்புறம் வந்து ராஜதந்திரம். அந்த மற்ற நாடுகளினுடைய நம்பிக்கையும், நன்மதிப்பையும் பெற்றிருக்கின்றார்களா? ஒரு போர் என்று முழுமையான போர் என்று வரும்பொழுது, என்ன எவ்வளவு சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்? சப்போர்ட் கிடைக்கலன்னு நியூட்ராலிட்டியாவது கிடைக்குமா?
ம்.
எதிர்ப்பு இல்லாமல் நியூட்ராலிட்டியாவது கொண்டு வர முடியுமா? அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து பார்க்கணும். சோ அப்படி பார்க்கும்பொழுது india என்ற நிலையில் மிக அ உயர்ந்த நிலையில் இருக்கு. உலகத்துல இருக்க ஏற்பட்ட எவ்வளவு வந்து ஒரு அ ஒரு ஒரு லிமிட்டெட் வாரா இருக்கட்டும், வாரா இருக்கட்டும். முதல்ல இருந்த மத்த நாடுகளுடைய நிலையை பார்க்கும்போது, நம்முடைய நாட்டினுடைய இந்த நான் சொன்ன எல்லா காரணிகளும் மிக உயர்ந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிகின்றது. எந்த ஒரு நாடும் உடனடியா வந்து இந்த நாட்டுக்கு அ சப்போர்ட் கொடுக்க டைரக்ட் சப்போர்ட் கொடுக்கிற நாடுகளை தவிர, எந்த நாடும் வந்து உடனடியா எந்த ஒரு அ இதையும் வந்து சொல்லாது. ஒரு நியூட்ரலான அ ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க. அ அது மாதிரியான நியூட்ரலான ஒரு விஷயம் தான் இப்ப வந்து எல்லா நாடுகளும் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க யாருமே வந்து நமக்கு எதிராகவோ அ குரல் கொடுக்கல. அதையும் தாண்டி நம்ம வந்து யூகேல
பட் சீனா வந்து எப்பயுமே ஒரு ஒரு ப்ரோ பாகிஸ்தான் மோட்லயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கே சார்.
சீனா வந்து ஆமா, அவங்க ப்ரோ பாகிஸ்தான் மோட்ல தான் இருப்பாங்க. இப்ப அவங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, ஆ சிபேக் அப்படின்னு வந்து இருக்கு. ப்ரோ பாகிஸ்தான் மட்டும் சொல்ல முடியாது அவங்க. அவங்க வந்து மிரண்டு இருக்கின்றார்கள், அரண்டு இருக்கின்றார்கள் சீனாவும்.
ம்.
ஏன்னா, அவர்கள் நம்மளுடைய நேரடியாவே மோத முடியல.
ஓகே.
கல்வான்ல நம்மள்ட்ட நேரடியாவே மோத முடியாத நிலை. எல்லாருக்கும் தெரியும் அந்த விஷயம். நேரடியா மோத முடியாம தான் வந்து அவங்க வந்து டிப்ளாய்மென்ட்லாம் எல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி அவங்க திரும்பி எடுத்துட்டு போனாங்க பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு. நேரடியா மோதணும்னு அவ்வளவு பெரிய நாடு நம்மளுடைய வந்து ஃபயர் இண்டெக்ஸ்ல வந்து மூணாவதுல இருக்காங்க. நம்ம ஃபயர் இண்டெக்ஸ்ல நாலாவதுல தான் இருக்கோம். அவர்கள் மிக வலிமையான ஃபயர் இண்டெக்ஸ் அப்படிங்கலாம் இருக்கும் பொழுது நம்மளை தாக்கி இருக்கலாமே அவங்க.
ம்.
நம்மளை தாக்காம ஏன் வந்து போனாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், போர் என்று வந்தால் இந்தியாவை வந்து தாக்கு பிடிக்க முடியாது. மிகப்பெரிய ஒரு பேரழிவை அவர்கள் வந்து பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அவ்வளவு ஈஸியாலாம் இந்தியாவை வந்து யாரும் தொட முடியாது. ஆகையால் அவர்கள் வந்து தன்னுடைய பாதுகாப்பிற்காகவே தன்னுடைய இராணுவத்தை வந்து உபயோகப்படுத்த முடியாத நிலையில் இருந்த அந்த சீனா வந்து பாகிஸ்தானிற்காக தன்னுடைய இராணுவத்தை பயன்படுத்துமா? முடியாது, செய்யாது அந்த விஷயத்த. அவர்களுக்கு என்ன பிரச்சனைனா சிபேக் இருக்கு. அந்த சிபேக்ல வந்து அந்த அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு சிக்ஸ்டி த்ரீ பில்லியன் டாலர்ஸ் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய இது வந்து மிகப்பெரிய ஒரு போர்னு வந்து அது வந்து அழிக்கப்படும். அந்த இடம் வந்து சிபே அந்த உங்களுக்கு சிபேக்கனுடைய அந்த அந்த இடம் முழுக்க வந்து அழிக்கப்படும். அது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸுக்கு போயிடும் உங்களுக்கு sixty three billion dollars. So வந்து போர் வராமல் தடுக்கணுங்கிறதுக்காக நான் மிரட்டுறது, வந்து நான் அவங்களோட கூட்டு வச்சுக்கிறது, போய் பார்க்கறது, பேசுறது, அவங்களுக்கும் சொல்றது, டேய் என்கிட்ட போகாத, அடி வாங்குவேன், நானே அமைதியாக உட்காந்துட்டு இருக்கிறேன், உனக்கு எங்க எதிராக திறமை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கள வந்து அதாவது பிஹைண்ட் the screen வந்து அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வச்சுக்க பார்க்கறது, இதெல்லாம் தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனால அவருடைய அந்த நாடகத்தை வந்து நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இன்னைக்கு கூட நீங்க பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இது சீனாவினுடைய நியூஸ்ல வந்து சீனாவினுடைய உபகரணங்களை உபயோகப்படுத்தியதால், போர் விமானங்களையும் ரடார்களையும் உபயோகப்படுத்தியதால் ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்கின்றது பாகிஸ்தான். ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க அங்க. நம்ம நாட்டை சேர்ந்த அதாவது வந்து சீனாவை வந்து ரொம்பவும் விரும்பக்கூடிய, பாகிஸ்தானை ரொம்ப விரும்பக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. உடனே இதை வந்து போஸ்ட் பண்றாங்க, இந்தியா வந்து ஐந்து விமானங்களை இழந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி ஒரு நரேட்டிவ் செட்டிங், அதாவது ப்ரொபகண்டா அப்படின்னு சொல்லுவோம். வார்ல வந்து வார் வார்ல ஒரு பார்ட் வந்து ப்ரொபகண்டாங்கிறதே ஒரு பார்ட். அந்த ப்ரொபகண்டா பார்ட்ல இறங்கியிருக்காங்க. ஸோ அவர்கள் தன்னுடைய ஆயுதம் வந்து உலகத்துல இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு.
Okay
இப்போ இருபத்தி நாலு மிசைல் அட்டாக் பண்ணியிருக்கோம், ஒரு மிசைலை கூட அதை டிடெக்ட் பண்ணல அவங்களுடைய எக்யூப்மெண்ட், ஒரு மிசைலை கூட அவங்களால இன்டர் இன்டர்செப்ட் பண்ண முடியல. நம்ம அமைச்ச இருபத்தி நாலு மிசைலும் கரெக்டா போய் அந்த டார்கெட்டை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு, துல்லியமாக அட்டாக் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இராணுவத்தினுடைய நிலை இப்ப நிலைகுலைந்து இருக்கின்றது. அவருடைய வந்து இராணுவத்தினுடைய அந்த இயந்திரங்களுடைய கேள்வி, அதாவது கொஸ்டின் வந்து மிகப்பெரிய ஒரு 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 சந்தேகத்திற்குரிய நிலையிலும் ஆபத்தான நிலையிலும் அவருடைய வலிமையை வந்து இப்ப கணக்கிடும் பொழுது அவர்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபயர் இண்டெக்ஸ் த்ரீல இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து உலகத்திற்கு கொண்டு போயிருக்கணும். உலகம் இன்னும் அவர்கள் வந்து வலிமை வாய்ந்த ஒரு நாடாக பார்க்குமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியான நிலையில் இப்ப கொண்ட போயிருக்கு. அதனால மிகப்பெரிய அச்சத்தில் அவர்கள் இருக்கின்றார்கள்.
ஓகே சார், இப்போ ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இப்போ லாகூர், கராச்சி ஆகிய பகுதிகளும் வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் செய்யப்படும்னு சொல்றாங்க. இல்ல சிந்தூர்லயே கூட மீண்டும் கூட ஒரு அட்டாக் நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்தியாவோட மூவ்ஸ் டுவர்ட்ஸ் பாகிஸ்தானுடைய இந்த பயங்கரவாத முகாம்களை தாக்கி அழிப்பதுல எப்படி இருக்க போகுதுன்னு நீங்க கணிக்கிறீங்க sir? What's your opinion and your prediction?
அதாவது வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் இதோடு நின்று விடுமா, ஆபரேஷன் சிந்தூர் இரண்டை தாண்டி செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கேள்வி. இந்த இந்த நம்ம எடுத்த அந்த ஒன்பது டார்கெட் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு டார்கெட் எடுத்தோம், முடிச்சிட்டோம், டீப்ரீஃபிங் பண்ணிட்டோம். இப்ப நம்மளுடைய ஆப்ரேஷன் முடிஞ்சிடுச்சு. இதுதான் வந்து இப்பொழுது இப்பொழுது உடைய இந்த ஸ்டேட்மெண்ட். இதற்கு தாண்டி வேற ஏதாவது ஒரு தீவிரவாத இயக்கம் நம்ம மீது வந்ததுன்னா மறுபடியும் அவர்களை தாக்குவோம். இதுதான் நம்ம கொடுத்திருக்கிற செய்தி உலகத்திற்கும் பாகிஸ்தானிற்கும்.
Okay
இப்ப ரியாக்ஷன் பாகிஸ்தான் நம்ம மீது என்ன செய்கிறதோ, இப்ப வந்து நாங்கள் திருப்பி தாக்குவோம், அந்த இடமும் அந்த நேரமும் நாங்கள் வந்து எங்களுடையதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. வீரவசனம் நிறைய பேசியிருக்காங்க அவங்க. நடுப்புற வந்து பயந்து போய் மண்டியிட்டு நாங்க வந்து அன்கண்டிஷனல் ஆ பேச்சுவார்த்தைக்கும் வரோம், அமைதிக்கும் நாங்க வரோம், இதோடு நிறுத்தி கொண்டால் எஸ்கலேஷன் நாங்க பண்ணல அப்படின்னு வராங்க. நம்ம அவங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
அதான் பாதுகாப்பு அமைச்சர் கூட பேசியிருந்ததா ஒரு செய்தி வந்துச்சு, நாங்க அமைதியை தான் விரும்புறோன்ற மாதிரி.
ஆமா, ஆமா. நம்ம அவங்கள்ட்ட கேட்கவே இல்லையே. நம்ம போர் செய்ய போறோம்னு சொல்லலையே. நாங்க அமைதி பேச்சு வார்த்தைக்கு வாங்கன்னு சொல்லலையே. போர் செய்ய போறோம்னா நீங்க அமைதி பேச்சுக்கு எங்களை கூப்பிடலாம் நீங்க. புரியுதா உங்களுக்கு? இப்ப நம்ம வந்து சண்டையிட போறோம் மறுபடியும் அப்படின்னு சொன்னா, இல்ல நீங்க சண்டையிடாதீங்க, நம்ம வந்து பேச்சுவார்த்தைக்கு வரலாம் அப்படின்னு வந்து அழகா வந்து நம்மளுடைய ஏ ஆர் ரகுமான் அவர்கள் வந்து புறாக்களையும் ஆஹ் வந்து அந்த அன்புக்கான சின்னத்தையும் தேசிய கொடியையும் வந்து போட்டிருந்தாரு ட்விட்டர்ல.
ஓகே, எஸ்.
அந்த பிரதிபலிப்பு வந்து இப்ப பாகிஸ்தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அதே வந்து நாங்க வந்து அந்த அமைதி புறாவிற்காக நாங்க தயாரா இருக்கோம், வெள்ளை கொடி காமிக்கிறோம், நீங்க வந்து எங்களை ஃபர்தர் எஸ்கலேஷன் பண்ணாம இருந்தீங்கன்னா அப்படின்னு. நம்ம எஸ்கலேஷன் பண்றோம்னே சொல்லியே, திருப்பி நம்ம மறுபடியும் தாக்க போறோம்னே சொல்லியே நம்ம. அப்படி இருக்கும் பொழுது
ஓ, பாகிஸ்தான் ஒரு அச்சத்திலையும் பயத்திலையும் இருக்குன்னு எடுத்துக்கலாமா இந்த விஷயம்?
பயத்திலயும் இருக்கு. இப்ப அவர்களுக்கு வந்து இப்ப நம்ம தாக்கிட்டோம், அவர்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை நம்ம தாக்குதலை எதிர்கொள்வதற்கும். அப்பயே திருப்பி தாக்கணும். ஒரு தாக்கும் பொழுது ரிட்டாலியேஷன்ங்கிறது அந்த தாக்குதலையே முறியடிக்கிறக்கணும் இருக்கணும். வான்வழி தாக்குதலால அதை முறியடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய தரைப்படையினால முறியடிச்சிருக்கணும். இல்லைன்னா அவங்களுடைய கப்பற்படையை வச்சு அவங்க வந்து முறியடிச்சிருக்கணும். எதுவுமே இல்லாம, ஏர் டிஃபென்ஸே இல்லாம ராணுவமே வந்து செயலிழந்து இருக்கும்போது, ராணுவ தளபதி சரியான தளபதி இல்லாத பொழுது, பொருளாதாரம் இல்லாத பொழுது, திருப்பி அடிக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. திருப்பி அடிச்சாங்கன்னா india மிக மோசமான ஒரு அடியை அவர்களுக்கு கொடுக்கும். அது அவர்களுக்கு தெரியும். நம்ம திருப்பி அடிச்சோடனே அதுக்கு அடுத்த அடி நம்மளால எழுந்திருக்க முடியாது அப்படின்னு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பங்களாதேஷினுடைய war ல வந்து எப்படி நாடு இரண்டாக நம்ம பிரிச்சோமோ பாகிஸ்தானை, அதே மாதிரி இந்த முறை வந்து போர் என்று வந்தால் அது மூன்றாகவோ அல்லது நான்காகவோ பிரிவதற்கான வாய்ப்புகள் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று அப்படின்னு பாகிஸ்தானுக்கு நல்லாவே தெரியும். ஆகையால் அச்சமுற்று இருக்கின்றது, ஆஹ் அலறி கொண்டிருக்கின்றது.
ஓ,
அங்க இருக்க மக்களுக்கு வந்து இது மிக அழகாக புரிந்து விட்டது. பொதுமக்களே வந்து வீடியோ வந்து போடுறாங்க, என்ன வந்து பண்ணும் நம்ம கிட்ட சீனாவிடம் வாங்கிய அந்த போர்க்கருவிகள் ஒரு விஷயத்தை கூட இன்டர்செப்ட் கூட பண்ணலையே, அதை வந்து ஐடென்டிபிகேஷன் கூட பண்ணலையே. அவருடைய இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு மிசைல் நம்மளுடைய டார்கெட்டை வந்து அட்டாக் பண்ணியிருக்கு. அவர்களுடைய நிலை என்ன, நம்மளுடைய நிலை என்ன? நம்ம வந்து பொய்யாக பிரச்சாரம் பண்ணினோமே, ஐந்து விமானங்களை நாம் சுட்டு வீழ்த்து விட்டோம்னு. இங்க இருக்கிற மீடியாலாம் யூடியூபர்ஸ் எல்லாம் போய் அந்த பழைய அந்த விரிகேஜஸை போய் காமிச்சு அவங்க வந்து பெருமையாக அதை வந்து வீடியோ போட்டாங்களே, இது நமக்கு வந்து அசிங்கம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு வந்து பாகிஸ்தானின் நிலை என்ன, பாகிஸ்தான் இராணுவத்தின் நிலை என்ன அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நிச்சயமாக அங்க வந்து மிகப்பெரிய ஒரு சிவில் வார் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஆல்ரெடி பலூச்சிஸ்தான்ல வந்து வந்தாச்சு, மற்ற இடத்துலும் வர்றதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அ தளபதி, ம் அ அதாவது அவருடைய இராணுவ தளபதி மிகவும் மோசமான ஒரு நிலையில் இருக்கின்றார் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும்.
ஸோ உள்நாட்டு போரே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க பாகிஸ்தானுக்குள்ள. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த விவகாரம் குறித்து ரொம்ப டீட்டெயில்டா அண்ட் கிளீனா எங்களுக்கான பல விதமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி. வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
நன்றி. இன்னும் சந்திக்கலாம். வணக்கம்.